Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ Multigrain dosa தான் இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். இதில் வந்து காராமணி, சுண்டல், பாசிப்பயிறு எல்லாமே ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கு. நீங்கள் வந்து அதை பேக்கெட்டாக வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் ஊற வச்சு முளை கட்டினாலும் சரி, நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு ஒன் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, உளுந்தும் அரிசியும் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அரிசி இன்னும் கூட குறைச்சிக்கலாம். இந்த தோசை வந்து சுகர்காரங்க, பிபிக்காரங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு டெய்லி சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. இது ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு சட்னி அரைச்சா போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த அரிசி உளுந்து ஒரு கப்பை போட்டுக்கிறேன். எல்லாமே கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு. இப்போ நம்ம அதை அரைச்சிட்டோம், அரிசி இதெல்லாம். இப்போ இந்த மல்டி கிரெயின்ஸை போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறோம். அந்த அரிசிக்கும் இந்த இதுக்கும் தேவையான உப்பு போட்டு அரைச்சிக்கிறோம். அரைச்சாச்சு. இதையும் இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டாச்சு. உப்பு நீங்கள் வேணால் இப்போ செக் பண்ணிவிட்டு வேணா கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் தோசை பதத்துக்கு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா அப்படியே ஊற்றலாம். கொஞ்சம் மெலிசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. ரெடியாக இருக்குது. இதுக்கு தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னி, எந்த கார சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரோஸ்ட்டு மாதிரியும் ஊற்றலாம். இப்போ ஊற்றிருக்கேன் பாருங்கள் மெலிசா. இது ரோஸ்ட்டு மாதிரி ஆக்கிடலாம். இப்போ மல்டிகிரெயின் ரோஸ்ட்டு ரெடி. இப்போ நீங்கள் அப்படியே ரோஸ்ட்டு மாதிரி.